Hi students, welcome to K C Botany. இன்றைக்கி எழுதின கெமிஸ்ட்ரி எக்ஸாம்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு? நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண கொஷின்ஸ் எல்லாமே வந்துருந்துச்சா? எவ்வளோ மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆன்சர்ஸ் கீ வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம். கீ ஆன்சர்ஸ் ரெடி ஆனோடனே டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் கமெண்ட்லாம் நான் பின் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், எல்லாமே ஹாப்பியாக இருப்பீங்க, அப்பாடா ஒரு வழியாக லெவன்த்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தடுத்து நம்ம வந்து டுவெல்த்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்கீங்க. ஸோ நானுமே டுவெல்த்து இந்த ஹாலிடேஸில் online class twelfth biology, botany and zoology, pure science ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாட்னி சுவாலஜியும் பயோ மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பயாலஜியும் ஆன்லைன் கிளாஸஸ் வந்து எடுக்கலான்னு இருக்கேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா எடுக்கிறதுக்கு நான் தயார். ஸோ யார் யாருக்கெல்லாம் ஹாலிடேஸில் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வந்து வேணும் அப்படிங்கிற நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸு எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர்ஸ் கீ ரெடியானோடனே நம்ம வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ ஆன்சர்ஸ் கீ வேணுங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஆன்சர்ஸ் கீன்னு டைப் பண்ணுங்கள். ஸோ ஆன்லைன் கிளாஸ் வந்து வேணுங்கிற ஸ்டூடெண்ட்ஸு எஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிடுங்க. நீங்கள் என்ன சப்ஜெக்ட், சரிங்களா? பயாலஜி அப்படின்னா பயாலஜி எஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். பியூர் சயின்ஸில் பாட்னி அண்ட் சுவாலஜி வேணும் அப்படின்னா பாட்னி அண்ட் சுவாலஜி எஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து கிளாஸ் கண்டக்ட் பண்ணலாமா வேணாமா, இல்லை உன் தொல்லையே தேவையில்லை அப்படின்னு நினச்சாலும் பரவாயில்ல. ஸோ நான் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், உங்களுடைய சப்போர்ட் வந்து தேவை. ஸோ லெவன்த்தில் நம்ம அப்டேட் பண்ண கொஷின்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி வந்துருந்துச்சு. Biology, botany and zoology in even மற்ற சப்ஜெக்ட்டுமே வந்துருந்துச்சு. நீங்கள் வந்து டவுட்டாக இருந்துச்சுன்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ டுவெல்த்து அதே மாதிரி தான். ஸோ டுவெல்த்தில் நீங்கள் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கணும்னு இப்பயே நிறைய பேர் வந்து வெயிட்டிங்கில் இருப்பீங்க. ஸோ ஃபுல் மார்க்ஸ் எடுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ கமெண்ட்டில் மறக்காமல் நீங்கள் எந்த சப்ஜெக்ட்டுக்கு எதிர்பார்க்குறீங்க ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். So thank you all, enjoy the holiday.